Hi hello brothers and sisters, so welcome back to A J S Bird Farm. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, ப்ரோ கூண்டு உள்ளே நம்ம பிளான்ட்ஸ் வச்சு வளர்க்கலாமா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் ஏஜேஎஸ் பேர்ட் ஃபார்மை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மணி பிளான்ட்டாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா ஓமவல்லி அந்த பிளான்ட்டாக இருக்கட்டும், எப்படி வைக்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கேஜுக்கு உள்ளே வைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா, ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டு வந்து பார்த்திங்கன்னா மணி பிளான்ட்டாக இருக்கட்டும், எந்த ஒரு பிளான்ட்டும் நீங்கள் கேஜ் உள்ளே வைக்கிற மாதிரி இருந்தாலும் சாப்பிட்ரும், ஓகேங்களா? கேஜுக்கு வெளியில் வைக்கலாமா, கேஜை சுற்றி அப்படி பரப்பி விடலாமான்னு கேட்டிங்கன்னா பரப்பி விடலாம். ஆனால் அதில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. சப்போஸ் பாம்பு வந்து அடைஞ்சிருந்தா கூட உங்களுக்கு வந்து தெரியாது, ஓகேங்களா? டக்குன்னு ஊசி பாம்பு மாதிரி பச்சை பாம்பு அந்த மாதிரி பாம்பு இருந்ததுன்னா கேஜ் உள்ளே போய் கேஜை வந்து டிஸ்டர்ப் பண்ணி எல்லாத்தையும் கலைச்சி விட்ரும். அதனால ஆஃப்ரிக்கன் பேர்டு வந்து பயந்துட்டாலும் எது பண்ணாலுமே முட்டை வைக்காது. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்குங்க, ஓகேங்களா? இப்போது வந்து கேஜுக்கு வெளியில் எப்படி தெரியுமா வைக்கணும்? கேஜிலேருந்து ஒரு ரெண்டு அடி மூணு அடி தள்ளி குழி வெட்டி அங்கே வைக்கலாம், ஓகேங்களா? மணி பிளான்ட் வந்து கயிறை கட்டி மேலே ஏற்றி விடணும் இல்லையா, கேஜிக்கிட்டே ஏற்றி விடக்கூடாது. First point. ரெண்டாவது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பிளான்ட்டை பொறுத்தளவில் கீழே வந்து படரும். அதாவது ஓமவல்லி வந்து பார்த்திங்கன்னா தரையில் அப்படியே படரும். படரும் போது அங்கே ஒரு இது வந்து பொல்யூஷன், அங்கே ஒரு இது க்ரியேட் ஆணுச்சுன்னா டக்குன்னு பாம்பு வந்து அங்கேயும் அடையிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால் அங்கே கேஜியில் வந்து அதை வைக்காதீங்க, அவாய்ட் பண்ணிக்கிங்க. அதுதான் இந்த வீடியோ. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் தட்டி விட்ருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until then bye from A J S. Thanks for வாட்சிங். ஸோ இந்த கமெண்ட் வந்து ஒரு பிரதர் வந்து பண்ணியிருந்தார். ஸோ அவருக்காக தான் இந்த வீடியோ. அவர் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் bro. Thank you bro, thanks for வாட்சிங். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் மறுபடியும் ரிப்ளை பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா வீடியோவாகவும் கன்வே பண்ணி போடுவேன். Thank you guys.